අද තමුන්නාන්සේලා උතුරේ ඉන්න ජනතාව සුළු ජාතියක් බවට පත් වෙලා තියෙනවා.
வடக்கிலுள்ள சிங்கள மக்களான நீங்கள் சிறுபான்மையினராக இன்று மாற்றப்பட்டுள்ளீர்கள். அதுவே உண்மை. வடக்கு கிழக்கு முழுவதையும் வேறுபடுத்தி தமிழர்களின் ராசதானியாக்கும் நடவடிக்கையை அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது. புதிய அரசியலமைப்பில் சமஷ்டி ஆட்சி முறையை கொண்டு வருவது தொடர்பில் தற்போது பேசப்படுகின்றது. கூட்டு எதிர்க்கட்சி என்ற வகையில் கொள்கை ரீதியில் சமஷ்டி ஆட்சி முறையை கொண்டு வருவதை முழுமையாக எதிர்க்கின்றோம் என நாம் தெளிவாக கூறியுள்ளோம். 30 வருட யுத்தத்தின் பின்னர் ஒன்றிணைத்த நாட்டை மீண்டும் துண்டு துண்டாக பிளவுபடுத்தும் செயற்பாடே இதனூடாக இடம்பெறும். இதற்கு எங்களால் இடம் கொடுக்க முடியாது. ஆகவே அதற்காக எமது பலத்தை கொண்டு நடவடிக்கை எடுப்போம். தமிழர்கள் அனைத்து அதிகாரங்களையும் கேட்கின்றனர். பகிரப்பட்ட அதிகாரம், போலீஸ் அதிகாரம் உள்ளிட்ட அனைத்து அதிகாரங்களையும் கேட்கின்றனர். இது ஒரு சிறிய நாடு, அவ்வாறு பிரிப்பதற்கு முடியாது. அமெரிக்கா போன்று இந்தியா போன்று மிகப்பெரிய நாடு அல்ல. ஸ்ரீலங்கா அவர்களின் நாடு என இந்தியாவில் உள்ள சிலர் நினைத்துக் கொண்டிருக்கின்றனர். அதனால் வேண்டியவாறு பிளவுபடுத்தி பிரிக்க முடியும் என அவர்கள் நினைக்கின்றார்கள்.
இந்நிலையில் இனவாதத்தை தமது தரப்பு தூண்டுவதாக சுமத்தப்படும் குற்றச்சாட்டை நிராகரித்த மகிந்த ராஜபக்ஷ அரசாங்கமே சிறு வயதில் இருந்து இனவாதத்தை கற்றுக் கொடுப்பதாக கூறியுள்ளார்.
ජාතිවාදය අවුස්සන්නේ
இனவாதத்தை தூண்டுவதாக எம்மீது விரல் நீட்டுகின்றனர். இனவாதத்தை தூண்டுவது அவர்களே. சிறுவர்களுக்கு கொடுக்கும் பணத்தின் அளவை பார்க்கும்போது ஒவ்வொரு இனத்துக்கும் கொடுக்கும் பணத்தின் தொகை ஒவ்வொன்று. சிறுவயதிலிருந்தே பேதங்களை உருவாக்க பார்க்கின்றனர். மக்களுக்கு சிறுவயதிலிருந்தே இனவாதத்தை கற்றுக் கொடுக்கின்றனர். இவ்வாறு செய்து கொண்டே எம்மீது விரல் நீட்டுகின்றனர். திருடன் திருடன் என எம்மீது கையை காட்டிவிட்டு அவர்கள் கோடிக்கணக்கில் திருடுகின்றனர். மத்திய வங்கியில திருடினர். திருடியது மாத்திரமல்லாமல் தற்போது மத்திய வங்கியை முழுவதுமாக திருட முயற்சிக்கின்றனர். தற்போது திருடியது மாத்திரமல்லாமல் தற்போது மத்திய வங்கியை முழுவதுமாக திருட முயற்சிக்கின்றனர்.